பார்ப்போம் வாங்க. அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் திருமலை நாயக்கர் அரண்மனையுடைய ஒரு சின்ன அளவுகள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இப்படிதான் வந்து அவங்களுடைய காலங்கள்ல இருந்திருக்கு. அதாவது இந்த இடங்கள் நாடகசாலை, இதெல்லாம் நம்ம முன்னாடி இருந்தக்கூடிய ஒரு இடம். இந்த பூஜா ரூம், இது முற்றம். இந்த இடம் இங்க இருக்கு இல்லையா, நம்ம பார்த்து வந்தீங்க இல்லையா முற்றம். இந்த இடங்கள்ல தான் என்னென்ன நடக்கும், வழக்கு சார்ந்த விஷயங்கள் போன்ற பல எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்தோன்னா ராஜராஜேஸ்வரி கோயில், அதுக்கப்புறம் ரங்கவிலாசம் சொல்லி ஒரு இடம். இதுதான் அந்தபுரம். ஒரு சில சின்ன இடங்கள் அந்தபுரமா விளங்கியிருக்கு. இங்க உற்ற உறவினர்கள் இருக்கக்கூடிய இடம். பல இடங்கள் வந்து இதுல இருக்கு. அப்படியே நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருமலை நாயக்கர் அரண்மனையுடைய அருங்காட்சியகம் இது தற்சமயம் என்ன இருக்கு, மூடப்பட்டிருக்கு. இந்த இங்க இருக்கு. அதாவது பூரணமைப்பு, அதாவது அதை வந்து சரிப்படுத்தி பூரணமைப்பு நடத்துறதுக்கான பணி நடைபெற்றிருக்கனால இப்போதைக்கு இந்த இடத்த பூட்டியிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் கல்வெட்டுகள், அதாவது கிபி கிமு அந்த இரண்டு காலங்களுடைய கல்வெட்டுகள் இருந்துச்சு. ஆனா அவன அந்த மாதிரியான எழுத்துக்கள்லாம் எழுதப்பட்டிருந்துச்சு. நான் போய் பார்த்திருந்தேன். அப்ப மன்னர்களுடைய ஒரு சில இடங்கள், இப்போ அவங்க பயன்படுத்தி இருந்தக்கூடிய பானைகள் இதெல்லாம் இருந்துச்சு. இது தமிழுடைய மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா பார்த்தாங்க. இப்ப அதுக்கடுத்து இப்ப பூரணமைப்பு பணி போய்க்கிறதுனால நம்ம அதை தமிழ் உலக தமிழ் சங்கத்துல போய் என்ன செய்வோம், கரெக்டா பார்ப்போம் அப்படின்றத பார்த்துக்கலாம். சரி, இது வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பானை. இது எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தங்கச்சி அம்மாப்பட்டி அப்படின்னு திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து எடுத்திருக்காங்க. முது மக்கள் தாலி, அதாவது இது மிகப்பெரிய அளவிலான உணவு சமைக்கக்கூடிய, அதாவது நீர் வைக்கக்கூடிய, உணவு சமைக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான மண் பானை. அடுத்து இங்க இதுவும் அதே மாதிரியான ஒரு வகையான தாலி. இது எப்ப எடுத்திருக்காங்க, இது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது 1 CAD, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
இதுவும் அதேதான். இது கோமனாம்பட்டி, இதுவும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது கிறிஸ்து பிறந்த ஆண்டு 1 CAD. இதுவும் அதே ஊர்ல இருந்து, மதுரையில இருந்து எடுக்கப்பட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தாலி.
இது பறவை இடங்கள்ல இருந்து மதுரை மாவட்டத்துல இருந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட அதே வகையான தாலி. இங்க வெறும் பானைகளை மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க. கல்வெட்டுகள் நம்மளுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இது கோவலன் பொட்டல்ல இருந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியான தாலி. யோசிச்சு பார்க்கணும், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம எதை சமைக்கிறது அப்படின்றத ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அதற்கு முன்னாடியே தமிழ் மொழி எப்படி இருந்திருக்கும், நல்ல ஒரு வளர்ந்த மொழியாக இருந்திருக்கும். சரி, இப்போ திருமலை நாயக்கர் மகாலை சுற்றி பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம போக போகிற இடத்த ரொம்ப முக்கியமான இடங்கள், அதை பின்னர் பார்க்கலாம். நன்றி.
கொண்டாட்டம் கோல்.
நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய முக்கியமான இடம் வீரமாமுனிவர் தமிழர் கழகம் பயணத்தை ஆரம்பிச்சதே இந்த இடத்துக்காக தான். தமிழ் சங்க காட்சிக்கூடம். தமிழுடைய மிக முக்கியமான ஒரு இடம்னா மதுரை. சங்கம் வளர்த்த தென்னகத்துல இது ஒரு தேன் மதுரை, அதாவது சங்க மதுரை அப்படின்னு கூட இதுக்கு பேர் இருக்கு.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம். இவன்.
இப்ப நம்ம சங்கத்தமிழ் காட்சி கூடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது உலக தமிழ்ச்சங்கம் இருக்கு இல்லையா, அதோட காட்சி பொருட்கள் இங்க இருக்கு. கீழடி சார்ந்த ஒரு சில விஷயங்கள் இருக்கு. நம்ம அப்படியே உள்ள போய் என்ன செய்யலாம், பார்வையிடலாம். அப்படியே வாங்க கூட உன்னை வர சொல்ல, முன்னாடி வரக்கூடாது. இந்த இடம் பாண்டிய மன்னனோட அவையில புலவர்கள் எப்படி இருப்பாங்க, அவனோட பாண்டிய மன்னனோட அவை, அதுக்கான ஒரு சின்ன ரெஃபரன்ஸ்.
திடீர்னு ஞானி மாதிரி பேசுற.
மிக அருமையான ஒரு தெள்ளத் தெளிவான காட்சி கூடம். தமிழ் வளர்ச்சித்துறையோட இந்த ஒரு அழகான அர்ப்பணிப்பு ரொம்ப மிக அருமையாக இருந்துச்சு. மாணவர்களுக்கு நம்ம என்ன பாடத்தை சொல்லிக் கொடுத்தோமோ அது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப தெளிவாக அழகா சிலை வடிவிலும் சரி படம் வடிவிலும் சரி ரொம்ப அழகாகவும் அந்த மன்னர்களை பற்றியும் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. நம்ம எல்லா இடங்களும் போயிட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் இந்த இடத்த வந்திருக்கணும் அப்படின்ற போல எனக்கு தோணுச்சு. நம்ம திருமலை நாயக்கர் மஹால் போனோம். பிரிட்டிஷ் ஆட்சிக்காக நம்ம சென்ட் மேரிஸ் கேத்தட்ரல் சர்ச் போனோம். மிக அருமையான ஒரு இடமாக இருந்துச்சு. என்ன உள்ள வந்து பணிகள் நடந்து கொண்டு இருக்கனால நம்மளால காணொலி மட்டும் எடுக்க முடியல. அதனால நீங்க வந்து பார்க்கணும், கண்டிப்பா நீங்க பார்க்கக்கூடிய ஒரு இடம். மாணவர்களை கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப எப்படி வியந்து பார்க்கக்கூடிய, மாணவர்களை கட்டாயம் பார்க்கக்கூடிய ஒரு இடம். சிறுவர்களுக்கு தமிழை பத்தி நீங்க வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா முக்கியமா மதுரைக்கு வரவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டு போறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நம்ம இந்த இடத்துல என்ன பார்த்தாச்சு, ஓரளவுக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணியாச்சு. இன்னும் ஒன்னே ஒன்று நம்ம போக வேண்டிய இடம் இருக்கு, காந்தி நினைவு அருங்காட்சியகம். அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம ட்ரிப்பை முடிக்கிறோம். இப்போ இந்த இடம் மிகவும் அருமையா இருந்துச்சு. என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா, பாண்டிய, அதாவது ஃபர்ஸ்ட் 5 திணைகளை பத்தி ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்க. அவங்களோட பணிகள் என்ன, மக்கள் எப்படி இருப்பாங்க, அதெல்லாம் பற்றி ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மன்னர்கள், அதே மாதிரி பாண்டியர்கள் என்னென்ன தொழிலில் ஈடுபட்டாங்க, அதாவது கப்பல் கட்டுதல், உப்பு காய்ச்சுதல் போன்ற பல தொழில்கள் ஈடுபட்டாங்க. நெய்தல் நில தொழில் என்ன அப்படின்னு ஒவ்வொரு நிலமா தனித்தனியாக கொடுத்து மிக ஆகச்சிறந்த புகைப்படங்களா இருந்துச்சு. நம்ம காலையில வர வேண்டிய இடமாக இது இருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துணுங்களா அப்படின்ட்டு, ஏன்னா சாப்பிட்டோன்னே மதியம் தெரியும் கிரு கிரு கிருன்னு வருது. இருந்தாலும் இன்னும் அடுத்தடுத்த இடங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஆயத்தமாகிக்கிட்டே இருக்கோம். நம்ம எனர்ஜி அப்படி எடுத்து நம்ம
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஆயத்தமாகிட்டு இருக்கோம். இந்த இடம் மிகவும் அருமையா இருந்துச்சு. என்னைய ஃபீட்பேக் எழுத சொல்லியிருந்தாங்க, நம்ம எழுதியிருந்தோம். நம்ம ஸ்கூல் பேரை, அதாவது நம்ம சென்டரோட பேரை போட்டு தான் எழுதியிருந்தோம். நான் இங்கே யார் பேரையும் போடல, சென்டர் பேர் சென்ட் ஜோசப் எஜுகேஷன் சென்டர் அப்படின்னு போட்டு தான் கீழே நான் சைன் போட்டிருந்தேன். ரொம்ப அருமையா இருந்துச்சு. நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க நேர்ல வந்து பாருங்க. போன அதுக்கு முன்னாடியே வீடியோ எடுத்திருந்தாங்க. நான் அதனால நம்பிக்கையோட வீடியோ எடுக்க வந்தேன். ஆனா இப்போ வந்து பணிகள் போய்கிட்டு இருக்கனால வீடியோ எடுக்க முடியல.
எரியுதடி மாலா.
கபிலரோட படம், தொல்காப்பியரோட புகைப்படங்கள் அதெல்லாம் இப்ப காணொலி அதாவது வரைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இப்போதைக்கு நம்மளால காணொலி எடுக்க முடியல. நம்ம அதுக்கு அடுத்து வேணா கேட்டுட்டு கட்டாயம் வந்து காணொலியில் ஈடுபடுவோம். இந்த வீடியோ அவ்வளவுதான்.
எது?
அதாவது இப்ப இந்த இடத்துல வீடியோ அவ்வளவுதான். இன்னும் நம்ம எங்க போனோம், காந்தி அருங்காட்சியகம் போய் ரொம்ப அழகான தெளிவான அங்கேயும் பார்ப்போம், வீடியோ எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா அதே மாதிரி நான் வெளியே வந்து பேசுறேன். நன்றி. நம்ம இப்ப வீரமாமுனிவர் தமிழ் இலக்கிய கழகம் வழங்கும்
அட பாவிகளா, தப்பிச்சு ஓடலாம் பார்த்தா இப்படி உலக்கைய போட்டு மடக்குறாங்களே.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
இந்த பயணத்துல தமிழ் சங்க காட்சி கூடத்தை இருக்கும். நம்மளுடைய friend, this friend to say this place review.
Thank you. I found it very interesting to see the stories here, and it's very beautiful. I didn't know about, so I learned a lot. So I really like it, and it's nice.
Thank you. Thank you.
ஒரே வா, என்ன English American speech language top in.
உலக தமிழ்ச்சங்கத்துக்கு வந்திருக்கோம். அங்க இன்னும் பார்வையிட போல இப்ப நம்ம உலக தமிழ்ச்சங்கத்துல இருக்கோம். இந்த சுற்றுச்சுவர்களை சுத்தி
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
1330 திருக்குறள்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இத ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் செலவு மதிப்பீட்டுல இதை கட்டியிருக்காங்க. உலகத்தோட எல்லா தமிழ் சங்கத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு இடமாக இந்த உலக தமிழ்ச்சங்கம் இருக்கு. இது மதுரையில அமைஞ்சிருக்கு. அதான் இப்ப மாணவர்களுக்கு தமிழியல் சார்ந்த பல விஷயங்கள் கற்றுக்கோம். வீரமாமுனிவர் தமிழ் கழகம் மிக அருமையான இந்த பயணத்தை வடிவமைச்சதுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த பயணம் தமிழ்ல நிறைய எங்களுக்கு கற்றுக்கிடுச்சு. அதனால இந்த பயணத்தை அமைத்த கழகத்திற்கும் பள்ளி மாணவர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் நடந்து வந்து இந்த பயணத்துல ஈடுபட்டதுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.